என்ற சொல்லே சிலருக்கு பிடிக்கவில்லை, கசப்பாக தோன்றுகிறது, அது ஒரு விஷச்சொல் என்று சொல்கிறார்கள் என்று பார்க்கிறார்கள், அது தவறு, அவர்களை புறக்கணிக்க வேண்டும் என்று திமுகவின் தலைவர் கருணாநிதி நேற்று பேசியிருக்கிறார். குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியையும் திராவிட கட்சிகளோடு கூட்டணி வைக்கப் போவதில்லை என்று அறிவித்திருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியும் சில தமிழ் தேசிய இயக்கங்களையும் அவர் மறைமுகமாக அதிலே சுட்டிக்காட்டியிருக்கிறார். இன்றைய காலகட்டத்தில் திராவிட இயக்க கொள்கைகளுக்கு இக்காலத்துக்கான பொருத்தப்பாடு ஏதேனும் இருக்கிறதா? இன்னமும் திராவிட கொள்கைகளுக்கான அவசியங்கள் இருக்கின்றனவா? அந்த இயக்கத்தின் மீதான விமர்சனங்கள் நியாயமானவைதானா என்பதை பற்றியெல்லாம் நாம் விவாதிக்க இருக்கிறோம். நம்மோடு பாட்டாளி மக்கள் கட்சியின் வழக்கறிஞர் அணியைச் சேர்ந்த திரு கே பாலு, சமூக ஆர்வலர், சமூகவியல் ஆய்வாளர் பேராசிரியர் ஆ மார்க்ஸ் ஆகியோர் இந்த விவாதத்தில் பங்கேற்கிறார்கள். திராவிட இயக்க தமிழர் பேரவையின் அமைப்பாளர் திரு பேராசிரியர் சுப வீரபாண்டியன் அவர்களும் நம்மோடு பங்கேற்க இருக்கிறார். நாம் பேசலாம். பேராசிரியர் மார்க்ஸ், இந்த காலகட்டம் திராவிட இயக்கம் நூற்றாண்டுகளை கொண்டாடி கொண்டிருக்கிற காலம். நேற்றைக்கு திமுக தலைவர் கருணாநிதி பேசிய கூட்டத்திலே கூட திராவிடத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் தமிழ் உணர்வை ஏற்காதவர்கள் என்று சொல்கிறார், அவர்களை புறக்கணிக்க வேண்டும் என்று சொல்கிறார். அந்த அளவிற்கு அந்த விமர்சனத்தை கடுமையான விமர்சனம் என்று எடுத்துக்கொள்வதா அல்லது அந்த விமர்சனத்திற்கான எதிர்வினை கடுமையானது என்று எடுத்துக்கொள்வது?
திராவிட இயக்கம் பற்றி கடந்த சில ஆண்டுகளாக மிக கடுமையான விமர்சனம் வைக்கப்பட்டு வருகிறது. நீங்கள் சொன்னது போல திராவிட இயக்கம் தோன்றிய காலத்திலிருந்தே விமர்சனங்கள் இருந்த போதிலும் சமீப காலத்தில் வைக்கப்படக்கூடிய விமர்சனங்கள் ரொம்பவும் கடுமையாகவும் திராவிட இயக்கத்தின் ஆட்சியினால்தான் இந்த தமிழகம் சீரழிந்தது என்பது போலவும் இன்று பேசப்படக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்பட்டிருக்கிறது. அந்த வகையில் அவர் காட்டிய எதிர்வினை என்பது ஒரு திராவிட இயக்கத்தைச் சேர்ந்த ஒரு மூத்த தலைவர் காட்டிய எதிர்வினையாகத்தான் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். திராவிட இயக்கத்தை பொறுத்தமட்டில் இன்றளவிற்கும் அது தோன்றிய காலத்தில் எத்தகைய பொருத்தப்பாடு இருந்ததோ அத்தகைய பொருத்தப்பாடு இருப்பதாகத்தான் நான் கருதுகிறேன். திராவிட இயக்கத்தை இன்றைய பொருத்தப்பாடு குறித்து நாம் பேசும்பொழுது மூன்று அம்சங்களை நாம் அதில் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று எனக்கு தோன்றுகிறது. முதலாவதாக, திராவிட கருத்தியல் என்பது எந்த அளவிற்கு இன்றைக்கும் தேவையாக இருக்கிறது என்பது. இரண்டாவது, திராவிட இயக்கங்களினுடைய செயல்பாடுகள் அது எப்படி தமிழக அரசியலை ஜனநாயகப்படுத்தியது என்கிற நோக்கில் பார்க்க வேண்டிய ஒன்று. மூன்றாவதாக, திராவிட இயக்கங்களின் இன்றைய சீரழிவுகள் பற்றியும் நாம் பேசியாக வேண்டும். அந்த வகையில் தான் நாம் திராவிட இயக்கத்தினுடைய இன்றைய பொருத்தப்பாட்டை நாம் இங்கே பார்க்க முடியும்.
சாதனைகள் மிகுதியா சீரழிவுகள் மிகுதியா என்று நாம் தொடர்ந்து விவாதிக்கலாம். திரு பாலு, சமீப காலத்தில் இந்த விமர்சனத்திற்கு காரணமே பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கி வைத்த விமர்சனம்தான் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் அமைப்பினுடைய நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் இனி எந்த காலத்திலும் திராவிட கட்சிகளோடு கூட்டணி இல்லை, திராவிட என்ற சொல்லை தாங்கி இருக்கிற எந்த கட்சியோடும் உறவில்லை என்று அறிவித்திருக்கிறார். நீங்கள் கடந்த காலத்திலும் கூட்டணி அரசியலில் இருந்திருக்கிறீர்கள், இந்த இரண்டு கட்சிகளோடும் கூட்டு வைத்திருக்கிறீர்கள். திடீரென்று திராவிட கட்சிகள் மீது கடுமையாக விமர்சிப்பதற்கு என்ன காரணம்?
திராவிட கட்சிகள் தான் தமிழ்நாட்டை சீரழித்து விட்டன, பின்னுக்கு தள்ளிவிட்டன என்று சொல்லக்கூடிய வாதம் எந்த அளவுக்கு சரியான?
அதாவது திராவிடம் என்ற பெயரை பயன்படுத்தி கொண்டு தமிழ்நாட்டை ஆட்சி செய்தவர்களால் தமிழ் இனத்திற்கும் தமிழ் நாட்டிற்கும் எந்த வகையில் அது பயனுள்ளதாக இருந்தது என்பதை பார்க்கின்ற பொழுது அந்த வார்த்தையால் தமிழினம் எந்த விதத்திலும் பயனடையவில்லை. திராவிடம் என்ற சொல்லால் இந்த தமிழினத்திற்கு எந்தவித பயனும் இல்லை என்பதை நாங்கள் உணர்ந்து இந்த திராவிடம் என்ற சொல்லால் தமிழன் என்ற உணர்வு இன்றைக்கு தமிழ்நாட்டில் மங்கி போயிருக்கிறது. இதன் காரணமாக தமிழ் உணர்வு இல்லாமல் இந்த தமிழினம் இன்றைக்கு பல்வேறு நிலைகளில் இவர்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்கின்றார்கள். திராவிட இனத்தின் பெயரால் தமிழ்நாட்டில் நடக்கிற இந்த அரசியலால் ஒரு சரியான பாதைக்கு இங்கு இருக்கக்கூடிய இளைஞர்களை அழைத்துச் செல்ல முடியவில்லை என்பதை உணர்ந்து மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த கருத்தை முன்வைத்திருக்கிறார். நாங்கள் பல செய்திகளை, பல உதாரணங்களை எங்களால் சொல்ல முடியும். தமிழ்நாட்டில் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் திராவிடம் என்ற சொல் ஒரு பயனற்ற சொல், இந்த நாட்டிற்கு பயன்படாத சொல், ஒரு யூஸ்லெஸ் வேர்ட் என்று சொல்லலாம்.
இந்த வாதத்தை நீங்கள் ஏற்கிறீர்களா?
திராவிடம் என்ற வார்த்தை பயனற்ற வார்த்தை என்று திராவிடத்தால் பயன்பெற்றவர்கள் சொல்லுகிற காலம் இது. திராவிடம் என்ற ஒரு இயக்கம் இல்லை என்று சொன்னால் நண்பர் பாலு அவர்களோ நானோ பேராசிரியர் மார்க்ஸோ படித்திருக்கவும் மாட்டோம், இந்த இடத்துக்கு வந்திருக்கவும் மாட்டோம். பயன் பெற்றதற்கு பிறகு ஏறிய ஏணியை எட்டி உதைப்பது எப்போதும் நமக்கு இயல்பு. அதுதான் இது.
திராவிடன் என்ற ஒரு சொல்லாடல் காரணமாகவே இன்றைக்கு தமிழ்நாட்டில் தமிழ் உணர்வு மங்குவதற்கு அதுவே காரணம் என்கிறார் பாலு.
தமிழ்நாட்டில் தமிழ் உணர்வின் எழுச்சிக்கு 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் எது காரணமாக இருந்தது? அவரே சொல்ல சொல்லுங்க. பாட்டாளி மக்கள் கட்சி 1950களில் தமிழ்நாட்டில் தமிழ் உணர்வை விதைத்ததா? தமிழ்நாட்டில் தமிழ் உணர்வை உருவாக்கிய இயக்கம் திராவிட இயக்கம் தான். யாராவது மறுக்க முடியுமா? 37ல அந்த மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியவர்கள் யார்? நான் கேட்கிறேன், திராவிட கட்சிகளையே ஒழிச்சிடணும், திராவிடங்கிற பெயரையே ஒழிச்சிடணும். நல்லது. காங்கிரஸோட கூட்டு சேரலாமா? பாரதிய ஜனதாவோடு கூட்டு சேரலாமா?
அதுவும் அவங்க இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
யாரோடும் கூட்டு சேரல. அப்ப எல்லாத்தையும் ஒழிக்கணும்னு சொல்லணும். ஏன் திராவிட கட்சிகளை மட்டும் சொல்றீங்க? காங்கிரஸ் ஒழிக்க மாட்டீங்களா நீங்க? திராவிடம் என்பதை மட்டும் ஒழித்து விட்டால் காங்கிரஸோடு உங்கள் நிலை என்ன? அதை சொல்ல சொல்லுங்க.
பாலு,
அதாவது ஐயா அவர்கள் சொன்னார்கள், திராவிடம் என்ற பெயரால் தான் நான் படித்தேன் என்று சொல்லுகிறார். பெரியார் என்ற மனிதரால் நான் படித்தேன் என்று சொன்னால் நான் அதை ஏற்றுக்கொள்வேன்.
பெரியாரை தனியாகவும் திராவிடத்தை தனியாகவும் பார்க்க முடியுமா?
அதாவது அதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை. திராவிடம் என்ற பெயரை பயன்படுத்தப்படுகின்ற சூழலில், அதை தோற்றுவிக்கப்படுகின்ற சூழலில், அதை இயக்கமாக உருவெடுக்கக்கூடிய சூழலில் இருந்த சூழ்நிலை என்பது வேறு. இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை, பூகோள சூழ்நிலை என்பது வேறு. அன்றைய காலகட்டத்தில் தமிழருக்கான ஒரு நாடு என்று உருவாக்க முடியாது, தமிழருக்கான ஒரு இயக்கம் என்று உருவாக்க முடியாது என்று பெரியார் அவர்கள் திராவிட இயக்கம் என்பதை உருவாக்கினார். மொழிவாரி மாநிலமாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு மாநிலம் என்ற நிலை உருவானதற்கு பிறகு எப்படி ஐயா அவர்கள் சொன்னதை போன்று திராவிட இணக்கம்தான் இந்த மொழி உணர்வை ஏற்படுத்தியது என்று ஐயா அவர்கள் சொன்னார்கள். அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருந்த அறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சரானதற்கு பிறகு இந்த நாட்டிற்கு பெயர் வைக்க வேண்டும் என்ற ஒரு சூழல் ஏற்பட்ட பொழுது திராவிட நாடு இல்லையேல் அடைந்தால் திராவிட நாடு, இல்லையேல் சுடுகாடு என்று சொன்ன அறிஞர் அண்ணா அவர்கள் தமிழ்நாட்டிற்கு திராவிட நாடு என்று பெயர் வைக்கவில்லை, தமிழ்நாடு என்று பெயர் வைத்தார். அந்த இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டதிலிருந்து தமிழ்நாடு என்று பெயர் வைக்கப்பட்ட காலத்திற்குள்ளாகவே அந்த திராவிடத்திற்கான தேவையும் அவசியமும் மங்கி போய்விட்டது. இன்றைக்கு அது இன்னும் மேலோங்கி இருக்கிறது. இந்த திராவிடம் என்ற வார்த்தையை அவர்கள் பயன்படுத்தியதன் காரணமாக இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் இந்த நாட்டை ஆள முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. திராவிடம் என்ற வார்த்தையினால் மட்டுமே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்த ஒரு மலையாளியான எம்ஜிஆர் அவர்கள் இந்த நாட்டில் முதலமைச்சராக முடிந்தது. அதன் தொடர்ச்சியாக கன்னட இனத்தை சார்ந்த ஜெயலலிதா அவர்கள் இன்றைக்கு முதலமைச்சராக இருக்க முடிகிறது. இன்னும் இந்த தமிழ்நாட்டிற்கு தொடர்பில்லாதவர்கள் இந்த நாட்டை ஆள முடியும் என்ற எண்ணம் எப்படி ஏற்பட்டது என்று சொன்னால் அந்த திராவிடம் என்ற வார்த்தையால் மட்டும்தான் ஏற்பட்டது. எனவேதான் இந்த இனத்திற்கான விடுதலை வேண்டும், இந்த இனத்திற்கான அடையாளம் வேண்டும். அதற்காக தமிழ் என்ற வார்த்தையை, தமிழன் என்ற வார்த்தையை, தமிழ் இனம் என்ற வார்த்தையை பயன்படுத்துங்கள் என்று நாங்கள் உங்களிடத்தில் கேட்கிறோம்.
தமிழ்நாடு என்று பெயர் சூட்டிய இயக்கத்தின் தலைவர் அறிஞர் அண்ணா தானே. ஆக திராவிட இயக்கம் தானே தமிழ்நாடுன்னு பெயர் சூட்டியது. நீங்கள் சொன்னதையே கேட்கிறேன்.
நிச்சயமாக
தமிழ்நாடு என்று பெயர் சூட்டிய இயக்கம் திராவிட இயக்கம் இல்லையா?
அப்படி அப்படி பெயர் இல்ல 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 உங்களுக்கு நம்ம ரெண்டு பேரோட கருத்து ஒண்ணு.
இல்ல, நீங்க சொன்னதைத்தான் நான் திருப்பி கேட்கிறேன், அப்படித்தானேன்னு கேட்கிறேன். அதாவது தமிழ்நாடு என்று பெயர் சூட்டி, இல்ல தமிழ்நாடு என்று பெயர் சூட்டி
திராவிட நாடு என்று சொன்ன அண்ணா ஏன் தமிழ்நாடு என்று பெயர் வைத்தார் என்று சொன்னால், அன்றைக்கு மதராஸ் பட்டணமாக இருந்த சென்னை பல்வேறு இனங்களை இல்ல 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 நான் சொல்லிடுறேன், அப்புறம் நீங்க சொல்லுங்க.
அடிப்படையாக ஒரு செய்தியை சொல்லட்டுமா?
அன்றைக்கு மலையாளத்தில் இதில் இருக்கக்கூடிய கேரளாவினுடைய ஒரு பகுதியும், ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியும், கன்னடத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியும் என்ற பிரிக்கப்பட்ட பிறகு தமிழ்நாடு அதை முடிவு செய்கிறார்.
இல்ல, மொழிவழி மாநிலங்கள் அமைந்த பிறகு தமிழ்நாட்டுக்கான எல்லை வரையறுக்கப்பட்ட பிறகு இப்படி வந்ததுன்னு சொல்றாரு.
கூறிய இன்னொரு கருத்துக்கு நீங்க பதில் சொல்லுங்க.
அதுதான் என்னுடைய கருத்து. அது உங்களை நீங்கள் மாற்றிக்கொண்டீர்கள்.
அதுக்கு அடித்தளமா நான் என்ன கேட்கிறேன்னா, 1956 நவம்பர் 1ஆம் தேதி மொழிவாரி மாநிலங்கள் பிரிந்தன.
இல்ல, இன்னொரு கருத்துக்கு நீங்க பதில் சொல்லுங்க.
ஆனால் இந்த நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் வைக்க வேண்டும்னு 56க்கு முன்னாலேயே உண்ணாவிரதம் வந்து சங்கரலிங்கனார் இறந்தார். சங்கரலிங்கனாருக்கு முன்னால் இதற்கு தமிழ்நாடு என்று பெயர் வைக்க வேண்டும், இனிமேலும் சென்னை ராஜ்யம் என்று சொல்லுவதை என்னால் சகித்துக் கொள்ள முடியாதுன்னு சொன்னவர் யாருன்னு நண்பர் பாலு சொல்லிட்டா நல்லது. நான் தேதியோட சொல்றேன். தமிழ்நாடு என்று பெயர் வைக்க வேண்டும் என்று சொன்னவர் முதல் முதலாக பெரியார் 1955 அக்டோபர் 10ஆம் தேதி. இரண்டாவதாக ரொம்ப சரியா நீங்க கவனிக்கணும், கடைசியாக பெரியார் தமிழ்நாடு தமிழருக்குங்கிற முழக்கத்தை வச்சாரா, திராவிட நாடு திராவிடருக்குங்கிற முழக்கத்தை வச்சாரா? சொல்லுங்க பாலு. அது
தமிழ்நாடு தமிழ்நாடு தமிழருக்கு, தமிழ்நாடு தமிழருக்கே,
பேராசிரியர் மார்க்ஸ் சொல்லட்டும். ஒரு
தமிழ்நாடு தமிழருக்கு, தமிழ்நாடு தமிழருக்கு முழக்கம் வைத்த பெரியார் எந்த கட்சியின் தலைவர்?
தமிழருக்கே திராவிட கட்சியினுடைய தலைவர், திராவிட கழகத்தினுடைய தலைவர்.
திராவிடர் கழகத்தின் தலைவர். எனவே திராவிடர் கழகம் என்பது தொடர்ந்து தமிழ்நாட்டுக்காக போராடி இருக்கிறது. திராவிடர் கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாடு என்று பெயர் சூட்டி இருக்கிறது.
இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் யாருக்கு போராடுகிறது?
தமிழர்களுக்காகத்தான். யார் எந்த திராவிடருக்காக போராடுது?
ஏன் அதைத்தான் கேட்கிறோம்.
எந்த
பாலு, ஒரு நிமிடம்.
தமிழருக்கான
திராவிடர்களுக்காக போராடி இருக்கு
பாலு,
முன்னேற்றமான கழகம்
சார்?
ஒரு நிமிடம்.
ஏன் மாறக்கூடாது?
பேராசிரியர், இந்த திராவிட என்ற ஒரு சொல்லுக்கு பின்னால் தமிழர் அல்லாதவர்கள் தமிழ்நாட்டை ஆள்கிறார்கள்னு பாலு குற்றம் சாட்டுறார்.
திராவிட என்கிற சொல்லை ஏன் பயன்படுத்த நேர்ந்தது என்பது குறித்து பெரியார் விரிவாக விளக்கம் சொல்லியிருக்கிறார். இந்த தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் என்பதை பொறுத்தமட்டில் இரண்டு வகையான அணுகல் முறைகள் அதில் உள்ளன. ஒன்று, இங்கு இருக்கக்கூடிய இந்திய அளவிலும் தமிழக அளவிலும் இருக்கக்கூடிய பார்ப்பன ஆதிக்கத்தை வரையறுத்து அதிலிருந்து விலக்கி தமிழ் தேசியத்தை வரையறுப்பது என்பது ஒன்று. இன்னொன்று, அதாவது எந்த தேசியத்திற்கும் யாரேனும் ஒன்றை விலக்கி எதிரியாக நிறுத்துவது என்பது வழக்கம். திராவிட என்கிற கருத்தாக்கத்தின் மூலம் இந்த நாட்டின் மிக மையமாக இருக்கக்கூடிய ஆதிக்கம் சாதி ஆதிக்கம் தான் என்கிற அடிப்படையில் பெரியாரும் பின்னால் வந்த திராவிட இயக்கமும் பார்ப்பனியத்தை எதிரியாக முன்னிறுத்தி அது தேசியத்தை வரையறுத்தது. தமிழன் என்று சொன்னால் பார்ப்பனர்கள் வந்து ஒட்டிக்கொள்வார்களே என்ற ஒரு காரணத்திற்காகத்தான் நான் திராவிடன் என்று சொல்கிறேன் என்று பெரியார் குறிப்பிட்டார். ஆனால் பின்னால் வந்த தமிழ் தேசியர்கள் இங்கு என்ன செய்தார்கள் என்று பார்த்தீர்களானால், இங்கு இருக்கக்கூடிய பார்ப்பனர்களை உள்ளடக்கி, அதாவது சாதி ஆதிக்கத்தை உள்ளடக்கி, இன்று திராவிடத்தை கடுமையாக எதிர்க்கக்கூடியவர்கள் எல்லோரும் ஏதோ ஒரு வகையில் சாதி ஆதிக்கத்தை ஆதரிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே சாதி ஆதிக்கத்தை உள்ளடக்கி இங்கு இருக்கக்கூடிய முரண்பாடு என்பது ஏதோ கன்னடர்களுக்கும் மலையாளிகளுக்கும் இப்படி மொழிவாரி மக்களுக்குமான முரண்பாடு என்பது போல முன்வைப்பதன் மூலமாக சாதி ஆதிக்கத்தை இங்கு முக்கியத்துவப்படுத்துவதற்கு மழுங்கடிக்கக்கூடியவர்கள் தான் என்று இப்படி கூறுகிறார்கள்.